ஸோ இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதிகப்படியான வந்து வேர்வை வந்து வெளியேற்றத்தில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய நார்மலாகவே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சராசரியாக நம்ம ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி வந்து குடிக்கணும் அப்படின்னு. பட் அப்படி தெரிஞ்சும் நம்மளுக்கு இந்த பாதிப்புகள்லாம் வருது அப்படின்னா நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையும் பொழுது நம்மளுடைய பாடி ஃப்ளூயிட்ஸ் அண்ட் பிளட் வந்து அமிலத்தன்மையை வந்து அடையுது. நம்மளுக்கு இந்த கிளைமேட்னாலேயே நம்மளுக்கு வந்து இந்த பாதிப்புகள்லாம் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சடனா இருக்கும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. முதியோர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்துல என்னென்ன தீர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த வெயில் சம்பந்தமா நிறைய பிரச்சனைகளோட பேஷண்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட வரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்பவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வெயில் ஜாஸ்தியா இருக்கு, வெப்பத்தினால நிறைய உடல் உபாதைகள் வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும், முன்னெச்சரிக்கையா நம்ம என்னென்ன எடுக்கணும், அதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதிகப்படியான வெப்பநிலை இருக்கும்போது அதுல நம்ம வந்து நார்மலா ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து அதோட பாதிப்பு வந்து நிறையவே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண தலைவலி இல்லை வந்து ஒரு தலை சுற்றல்லேருந்து ஆரம்பிச்சு அது வந்து ஒரு dehydration, அதாவது வந்து நம்மளுடைய பாடியில நம் எலக்ட்ரோலைட் அண்ட் வாட்டர் இம்பேலன்ஸ் வந்து நம்மளுக்கு நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சன் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு, நீர் கடுப்பு வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு, யூடிஐ, ஸ்கின் பர்ன்ஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வெயில் காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதிகப்படியான வந்து வேர்வை வந்து வெளியேற்றத்துல இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்றதுக்கு நம்ம நிறைய தண்ணியும் நிறைய நீர் ஆகாரத்தை வந்து நம்ம எடுத்துட்டு வரணும். ஸோ இதை நம்ம வந்து புறக்கணிக்கும் போது, அதாவது இதை நம்ம பண்ணாம இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த டீஹைட்ரேஷன்னாலையும் இந்த சன்னோட பாதிப்புனாலையும் வரக்கூடிய உடல் உபாதைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. நார்மலாவே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சராசரியா நம்ம ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி வந்து குடிக்கணும் அப்படின்னு. பட் அப்படி தெரிஞ்சும் நம்மளுக்கு இந்த பாதிப்புகள்லாம் வருது அப்படின்னா இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா முதியவர்களுக்கு இது ஏன் நடக்குது அப்படின்னா அவங்க உடம்புக்கு அந்த நீர் சத்து தேவையா இருந்தாலுமே அந்த தாக உணர்ச்சி வந்து அவங்க மூளைக்கு சரியா போய் சேராம இருக்கிறதுனாலதான். ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்க வந்து தண்ணி கு குடிக்கிறது இல்லை வந்து நீர் ஆகாரம் எடுத்துக்கிறது வந்துட்டு ரொம்பவே ரொம்பவே குறைஞ்சிருக்கும். ஸோ இது மூலியமா அவங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகி அது மூலியமா நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடம்புல நீர் சத்து குறையறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸை ரொம்பவே அஃபெக்ட் பண்றது அப்படிங்கிறது தலை சுற்றல். ஸோ இந்த தலை சுற்றல் ஏன் வருது அப்படின்னா நம்ம உடம்புல டீஹைட்ரேட் ஆகும்போது, அதாவது நீர் சத்து குறையும் போது அது கூடவே சேர்ந்து சில தாதுக்களும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த தாதுக்கள் குறைய ஆரம்பிக்கும் போது நம்ம மூளைக்கு போக வேண்டிய தாதுக்கள் குறையும் போது நம்மளுக்கு தலை சுற்றல் ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து நம்ம ரொம்ப லைட்டா எடுத்துக்காம இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை நம்ம வந்து இமீடியட்டா கொடுக்கணும். ரெண்டாவதா எடுத்துக்கிட்டோம்னா தலைவலி. ஸோ இந்த தலைவலியும் வந்து மோர் ஆர்லெஸ் நம்ம தலை சுற்றலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு பாடியில நீர்ச்சத்து குறைய குறைய நம்மளுக்கு இந்த தலைவலி ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இதை சரி பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளான ட்ரிக்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்த முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் ஸ்ட்ரோக். ஸோ இது வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய பாடியில dehydration ரொம்பவே ஜாஸ்தி ஆகும்போது சில முதியவர்களுக்கு வந்து இது வந்துடும். ஸோ இதுல நம்ம என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தலை சுற்றி கீழே விழறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி வாமிட் பண்றதுக்கோ இல்லை வந்து அந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறதுக்கோ சான்சஸ் இருக்கு. உங்களுடைய மசில்ஸ் வந்து கிராம்ப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல அவங்க போகும்போது அவங்களுக்கு இது மூலியமா அவங்களுடைய மூளைக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிறுநீர் கடுப்பு மற்றும் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். ஸோ இது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையும் பொழுது நம்மளுடைய பாடி ஃப்ளூயிட்ஸ் அண்ட் பிளட் வந்து அமிலத்தன்மையை வந்து அடையுது. ஸோ இது மூலியமா நம்மளுக்கு சிறுநீர் கடுப்பு, நம்ம லோவர் அப்டமன்ல தேங்கக்கூடிய ஹீட் மூலியமாவும் நம்மளுக்கு வந்து சிறுநீர் கடுப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப நேரம் வந்து யூரின் பிளாடர்லயே, அதாவது நம்மளுடைய சிறுநீர் பையில வந்து ரொம்ப நேரம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்மளுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப சீக்கிரமா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வெயில்ல வந்து எக்ஸ்போஸ் ஆகணும் இல்ல வெயில்ல நடக்கிறது மூலியமா தான் வருதுன்றது கிடையாது. நம்மளுக்கு இந்த கிளைமேட்னாலேயே நம்மளுக்கு வந்து இந்த பாதிப்புகள்லாம் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சடனா இருக்கும். அதோடைய பாதிப்புகளும் வந்து தொடர்ச்சியா நம்மளுக்கு வந்து வந்துட்டே இருக்கிறதுனால இதை வந்து ரொம்ப லைட்டா எடுத்துக்காம இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து நம்ம எடுத்தே ஆகணும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி இல்ல வயதான பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த வெப்பத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய உடம்பை தொட்டு பார்க்கும்போதே அவங்க வந்து சூடா இருக்கிறத நம்ம உணரலாம். அதே மாதிரி வந்து யூரின் போறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. யூரினும் பாத்தீங்கன்னா டார்க் எல்லோ கலர்ல போறதை வந்து அவங்க அடிக்கடி சுட்டி காட்டிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி தலைவலியோ தலை சுற்றலோ இருந்துட்டே இருக்கலாம். வாய் வந்து அவங்களுக்கு ட்ரை ஆயிட்டே இருக்கு, ஏதாவது வந்து தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸை வந்து அவங்களுக்கு இருக்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா வந்து இந்த வெப்பத்தினால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு உடல் உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா முதல்ல நம்ம அதை குறைக்கணும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது ஒரு கோல்டு வாட்டர் ஸ்பாஞ்சிங் கொடுக்கணும். அதாவது ஒரு நல்ல குளிர்ந்த நீர்ல ஒரு டவலை டிப் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு பாடி ஃபுல்லா வந்து நம்ம தொடச்சி விடலாம். இல்ல அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு சில் தண்ணியில அவங்க வந்து ஒரு குளியல் போடலாம். ஸோ இந்த மூலியமா அவங்க வந்து அவங்களுடைய பாடி டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட டீஹைட்ரேஷனை வந்து நம்ம சரி பண்ணணும். ஸோ அதுக்கு நல்ல தண்ணி குடிக்கணும். முதல்ல அவங்க ஒரு மூணுல இருந்து நாலு லிட்டர் வரைக்கும் தண்ணி வந்து கண்டிப்பா குடிச்சே ஆகணும். இப்போ பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூரின் போகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து தண்ணி குடிக்காம இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம அவங்க கண்டிப்பா தண்ணி குடிக்கணும். அதை என்ஷூர் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மூணுல இருந்து நாலு ஒரு லிட்டர் பாட்டில்ல வந்து தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு அந்த நாள் முடியறதுக்குள்ள அவங்க அந்த எல்லா பாட்டிலையும் வந்து காலி பண்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். மூணாவதா எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நீர்ச்சத்தோட சேர்த்து நம்மளுக்கு சில தாதுக்களும் வந்து குறைபாடு நடக்கும். ஸோ அதை ஈடுகட்டுறதுக்கு நம்ம இளநீர், மோர் இந்த மாதிரியான நீர் ஆகாரத்தையும் நம்ம எடுத்துட்டு வரலாம். ஸோ இதை தவிர நீங்க வேற என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் காய்கறிகள் மற்றும் பழங்கள். ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வெண்பூசணி, வெள்ளரிக்காய் இந்த மாதிரி காய்கறிகள், அதே மாதிரி வந்து தர்பூசணி பழம், கிர்னி பழம் இந்த மாதிரியான பழங்களையும் வந்து நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் சாப்பிடலாம்னு சொன்னோம். ஆனா இது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பேர் வீட்டுல வந்து வாங்கி வச்சிருக்காங்க, அது இருக்கே அப்படிங்கிறதுக்காகவே இந்த பாட்டில்ல வரக்கூடிய குளிர்பானங்கள்லாம் வந்து குடிச்சிடுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி ரொம்பவே காரமும் மசாலாவும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. இது வந்து நம்மளுடைய ரத்தத்தையும் நம்மளுடைய பாடி ஃப்ளூயிட்ஸையும் இன்னும் அமிலமா ஆக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போற வர சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸா இருக்கட்டும், இல்லை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண பண்டங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி உணவுகளை வந்து நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. ரொம்பவே வந்து வயிற்றுக்கும் நாக்குக்கும் இதமா இருக்கக்கூடிய சாத்வீகமான உணவுகள், அதாவது வந்து ஒரு பழைய சாப்பாடோ இல்லை வந்து ஒரு ஆவியில வேக வச்ச சாப்பாடோ இந்த மாதிரியான சாப்பாடுகளை வந்து இந்த வெயில் காலத்துல வந்து நீங்க எடுத்துட்டு வரலாம். உடல் உஷ்ணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் அதுல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கான வழிமுறைகளை பற்றியும் இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பின்பற்றி இந்த கடுமையான கோடை காலத்துல இருந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.